ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் இந்த உபவாச நாட்களை அனுசரிக்கிற நாம் எப்படி ஆண்டவருக்கு நாம் பிரியமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி சில வசனத்தின் மூலமாய் கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 58ஆம் அதிகாரம் 3வது வசனம் சொல்லுகிறது, உங்கள் இச்சையின்படி நடந்து உங்கள் வேலையிலெல்லாம் கட்டாயமாய் செய்கிறீர்கள். இதோ நீங்கள் உபவாசிக்கும் நாளிலே, நம்முடைய உபவாச நாட்களிலே ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு உபவாசமாய் நாம் அனுசரித்து கொண்டிருக்கிறோம். இந்த அதிகாரத்தில் ரெண்டு விதமான உபவாசம் எழுதப்பட்டிருக்கிறது. ஒன்று தேவனுக்கு பிரியமில்லாத உபவாசம், ரெண்டாவது தேவனுக்கு பிரியமான உபவாசம். முதலாவது பிரியமில்லாத உபவாசத்தை சில காரியங்கள் வசனத்தை கொண்டு கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. இச்சையின்படி நடந்து தன் சொந்த வேலைகளை செய்கிறது. நீங்கள் உபவாச நாளிலே இது எல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்லி இந்த நாளில் கர்த்தர் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். ஆகவே தான் ஐந்தாவது வசனம் சொல்லுது, மனுஷன் தன் ஆத்மாவை ஒடுக்கிறதும் தலைவணங்கி நாணலை போல ரெட்டிலும் சாம்பலிலும் படுத்துக் கொள்கிறதும் எனக்கு பிரியமான உபவாச நாளாய் இருக்குமோ? அப்போ தேவனுக்கு பிரியமான உபவாச நாளாய் இருக்குமோ என்று சொல்லி இங்கே பார்க்கிறோம். முதலாவதாக ரெண்டு காரியங்கள். முதலாவதாக இச்சையின்படி நடவாமல், ரெண்டாவது சொந்த வேலைகளை செய்யாமல் நாம் தேவனுக்கு பிரியமான உபவாச நாளாய் இந்த நாளை நாம் அனுசரிப்போம். வாசிக்கலாம். 1 ராஜாக்கள் 21ஆம் அதிகாரம் 9வது வசனம் சொல்லுகிறது, அந்த நிருபங்களில் அவன் எழுதினது என்னவென்றால், நீங்கள் உபவாசம் என்று எழுதி பிரசித்தப்படுத்தி நாபோத்தை ஜனத்து முன் நிறுத்துங்க. இங்கே பார்க்கும்போது உபவாசம் என்று பிரசித்தப்படுத்தி நாபோத்தை ஜனங்கள் முன்பதாக நிறுத்துகிற ஒரு உபவாசத்தை இங்கே பார்க்கிறோம். ஆகாப் ராஜா திராட்சை தோட்டம் வைத்திருக்கிறார். அதுக்கு அருகாமையிலே நாபோத் ஒரு சின்ன தோட்டத்தை வைத்திருக்கிறார். இந்த ராஜா இந்த தோட்டத்தை நாபோத்திடத்தில் கேட்கும்போது, இந்த திராட்சை தோட்டத்தை எனக்கு கொடுங்க, நான் உனக்கு பதிலாக நல்ல தோட்டத்தை தருகிறேன், இல்லை என்று சொன்னால் பணத்தை தருகிறேன் என்று சொன்னபோது நாபோத் சொல்லுகிறார், என் பிதாக்களின் சுதந்திரத்தை உமக்கு கொடாதபடிக்கு கர்த்தர் என்னை காப்பாராக. சுதந்திரத்தை கொடாதபடி அப்போ இதை சொன்னபோது ராஜா கோபம் அடைந்து தன் மனைவிடத்தில் சொல்லி, இந்த மனைவி செய்கிற அந்த காரியம், அவள் உபவாசம் என்னும் ஒரு நாளை ஆயத்தப்படுத்தி நாபோத்தை அந்த நாளிலே கொண்டு வந்து நிறுத்தி ரெண்டு பேரை அவர்களுக்கு விரோதமாக எழும்பி வந்து அவர்கள் 13வது வசனம் சொல்லுகிறது, நாபோத் தேவனையும் ராஜாவை தூஷித்தான் என்று ஜனங்களுக்கு முன்பதாக அவன் மேல் சாட்சி சொன்னார்கள். எதற்காக இந்த சாட்சி என்று சொன்னால், இச்சை, திராட்சை தோட்டத்தின் மேலே ஒரு இச்சை. ஆகவே இது பிரியமில்லாத ஒரு உபவாசம். இது நிமித்தம் அவனை கல்லெறிந்து கொன்றார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கும் நீங்களும் நாம் கூட ஆண்டவர் இப்படிப்பட்ட இச்சையான காரியங்களிலிருந்து தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை இந்த உபவாச நாட்களிலே நாம் வெறுத்து தேவனுக்கு பிரியமான உபவாசமாய் நாம் அங்கீகரிக்கும் பொழுது கர்த்தர் நம் சுதந்திரத்தை ஆசீர்வதிப்பார். நம் சுதந்திரத்தை ஆசீர்வதிக்கிற தேவன். ஆகவே முதலாவது நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், வாசித்த போது 52:3 வாசித்த போது இச்சையின்படி நடவாமல். ஆகவே தான் கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 23வது வசனம் சொல்லுகிறது. அங்கு ஆவியின் கனியாகி 9 கனிகளை ஒரு கனி சொல்லுகிறது, இச்சையாதிருப்பாயாக, பிறர் வீட்டை இச்சையாதிருப்பாயாக. இப்படிப்பட்ட காரியத்திலிருந்து இந்த உபவாச நாட்களிலே நாம் எல்லாவற்றையும் வெறுத்து தேவனுக்கு பிரியமான உபவாசமாய் நாம் அங்கீகரிக்க வேண்டும். ரெண்டாவது காரியம், தன் சொந்த வேலைகள் எல்லாவற்றையும் கட்டாயமாய் செய்கிறார்கள். தேவனுக்கு உபவாச நாள் என்று நாம் அனுசரித்த இந்த நாளை நாம் எல்லாவற்றையும் நாம் விட்டு ஒரு மணி நேரமாவது தேவனுடைய பிரசன்னத்திலே நாம் ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆனால் இங்கே சொல்லுகிறது கட்டாயமாய் வேலை செய்து கொண்டிருக்கிற இது தேவனுக்கு பிரியமில்லாத உபவாசம். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு சொன்ன அந்த வார்த்தையின்படி தேவனுக்கு பிரியமான உபவாசத்தை நீங்கள் அங்கீகரிங்க. கர்த்தர் இந்த உபவாசத்திலே நம்முடைய விண்ணப்பத்தை கர்த்தர் அங்கீகரிப்பார். நாம் ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, பரலோக பிதாவே, தொடர்ந்து ஆண்டவரே இந்த உபவாசத்தை குறித்து நாங்கள் பேச எங்களுக்கு கிருபை தாங்க. இச்சையின்படி நடந்த உபவாசம் தேவனுக்கு பிரியமில்லாதது. தன் சொந்த வேலைகளை செய்கிறது உபவாசம் தேவனுக்கு பிரியமில்லாதது. உமக்கு பிரியமான உபவாசமாய் நாங்கள் அங்கீகரிக்க தேவன் கிருபை தாங்க. ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசு நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாளிலும் தொடர்ந்து நாங்கள் ஒவ்வொரு வாரமும் இந்த உபவாசத்தை குறித்து நாங்கள் ஒளிபரப்ப கர்த்தர் கிருபை செய்வாராக. இதை பார்த்து நீங்கள் எல்லாரும் இதை நீங்கள் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆமென்.